குல் இன் குன்தும் துஹிப்பூன அல்லாஹ் ஃபத்தபியூனி யுஹ்பிபுக்குமுல்லாஹு யக்ஃபிர் லக்கும் துனூபக்கும். வகால நபீனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல் கையிசு மன் தான நஃப்ஸஹு வ அமில லிமா பஅதல் மௌத் வல் ஆஜிசு மன் அத்பா நஃப்ஸஹு ஹவாஹா வ தமன்னா அலல்லாஹ் கமா கால அலைஹி ஸலாத்து வஸலாம். அர்ஷத் மௌலானா வந்து யூடியூப்ல வீடியோ எடுக்கிறது அவர் தான். அப்போ என்ன செய்வார் மௌலானா, கொஞ்சம் அது சரி பண்ணிக்க, அதே மாதிரி பழக்கத்தில் இங்கேயே அப்படியே சொல்லிட்டார். மௌலானா கொஞ்சம் பார்த்து திருப்பி பஸ்லேருந்து பேச முடியாதுல்ல, ஓதியாச்சு பேசணும். கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே சகோதரர்களே, பொதுவாகவே சக்சஸ் அப்படிங்கிற அந்த வார்த்தை ஆளுக்கு ஆளு மாறுபடும். சில பேர் என்ன நினைப்பாங்க, அதாவது வித்தியாசமா வாழ்றதுதான் சக்சஸ். எல்லாருக்குமே சக்சஸ்ன்னு சொன்னா என்னன்னா வித்தியாசமா வாழணும். ஒருத்தர் வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொன்னா அதே மாதிரி இன்னொருத்தர் வீடு கட்டணும்னு நினைக்க மாட்டாரு. அவர் முன்னாடி அடுப்படி வச்சிருந்தாருன்னா இவர் கொஞ்சம் பின்னாடி வச்சு அல்லது நடுவுல வச்சு, ஆக வித்தியாசமாக வாழ்வதைத்தான் சக்சஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு உலகம் ஃபுல்லா என்ன செய்யப்படுது, பேசப்படுது. வித்தியாசமா இவர் அப்படியா வந்துட்டாரு, இப்படி வந்துட்டாரு. ஆனா அல்லாஹ் ரசூலுடைய பார்வையில எது சக்சஸ்? இந்த உலகம் கிடைப்பது சக்சஸா அல்லது இந்த உலகம் கிடைக்காமல் இருப்பது சக்சஸா? உலமாக்கள் சொல்லுவாங்க, இந்த உலகம், அதாவது இந்த உலகம் இருக்குதே, இந்த உலகம் எவ்வளவு கிடைத்தாலும் சரி அல்லாஹுடைய பொருத்தத்தோடு கிடைத்தால் அது சக்சஸ். ஒருத்தர் 1000 கோடி ரூபாய் சொந்தக்காரர் ஆகிறது அல்லாஹிற்கு வெறுப்பானது அல்ல. 10,000 கோடி ரூபாய்க்கு சொந்தக்காரர் ஆகிறது அல்லாஹுக்கு வெறுப்பானது அல்ல. ஆனால் அது அல்லாஹுடைய பொருத்தத்தோடு நடந்து விட்டால், ரசூல் காட்டிய வழிபடி நடந்து விட்டால் அது சக்சஸ். ஆனால் ஒருவர் 100 ரூபா தான் சம்பாதிக்கிறார், 50 ரூபா தான் சம்பாதிக்கிறார், ஆனா அல்லாஹ் ரசூலுக்கு மாற்றமான முறையில் அவர் சம்பாதிக்கிறார்னு சொன்னா அது குறைவான பொருளாக இருந்தாலுமே அது ஃபெயிலியர். ஆக அல்லாஹ் ரசூலுக்கு பொருத்தமான ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று சொன்னால் அருமையானவர்களே, ஆரம்பத்தில் இருந்தே அடிப்படை கல்வியை நாம் கொடுக்க வேண்டும், இந்த மார்க்க கல்வியை கொடுக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே தான் இந்த அன்வாரு சுஃபா தீனியாத் மக்தப் வழிகாட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு முயற்சியை முன்னெடுத்து அந்த அடிப்படையிலே இன்னைக்கெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கிட்டத்தட்ட எத்தனை கிராமம் போனா வந்திருக்காங்க? ஒரு 13 கிராமம். அதாவது 13 கிராமத்துல இருக்கக்கூடிய அந்த பிள்ளைகள் எல்லாமே மொத்தமா சேர்த்து 13 முஹல்லால இருந்து 130 பிள்ளைங்க என்ன செஞ்சிருக்காங்க? அல்லாஹ்வுடைய கிருபையில குர்ஆனை ஆரம்பிக்கிறார்கள். 35 பேரு 40 பேரு குர்ஆனை முடிக்கிறார். எவ்வளவு பெரிய விஷயம்! 130 பேரு குர்ஆனை ஆரம்பிக்கிறது. அருமையானவர்களே, இஸ்லாம் மேலோங்குவதற்கு முஸ்லிம்களுடைய உள்ளத்திலே மேலோங்கி இருக்க வேண்டும். அவ்வளவுதான். எப்ப நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இந்தியாவாக இருக்கட்டும், முழு உலகமாக இருக்கட்டும், முஸ்லிம்கள் குர்ஆனோடு எப்படி அணுகுகிறார்களோ அப்படித்தான் அந்த நாடும் அந்த மக்களும் முஸ்லிம்களை வைத்திருப்பார்கள். நான் அடிக்கடி சொல்வதுண்டு, இது மிக ஆழமாக நம்ம உள்ளத்துல பதிய வைக்க வேண்டிய வார்த்தை. குர்ஆனை முஸ்லிம்கள் வழிகாட்டியாக எடுத்து விட்டால் இந்தியா முஸ்லிம்களை வழிகாட்டியாக எடுத்துக்கொள்ளும். குர்ஆனை முஸ்லிம்கள் தன்னுடைய தலைமேல் தூக்கி வைத்தால் இந்தியா முஸ்லிம்களை தலைக்கு மேல் தூக்கி வைக்கும், முழு உலகமும். குர்ஆனே எனது எல்லாம் என்று நினைக்கும் பொழுது முஸ்லிம்கள் தான் எல்லாம் என்று நினைக்கும். குர்ஆன் என்னை ஆட்சி செய்ய வேண்டும் என்று எப்பொழுது ஒரு முஸ்லிம்கள் நினைப்பார்களோ அப்பொழுது முஸ்லிம்கள் ஆட்சிக்கு வர வேண்டும் என்று மற்றவர்கள் நினைப்பார்கள். ஆக குர்ஆனோடு முஸ்லிம்களுடைய அணுகுமுறை எப்படியோ அப்படித்தான் இந்த உலகத்தின் அணுகுமுறை. குர்ஆனோடு நாம் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ அப்படித்தான் இந்த உலகமும் முஸ்லிம்களோடு என்ன செய்யும், நடந்து கொள்ளும். அருமையானவர்களே, இன்றைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையில நான் அடிக்கடி சொல்வதுண்டு, கிட்டத்தட்ட நம்ம உலக கல்விக்காக வேண்டி 30 வருஷத்துக்கு மேலாக போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த மேலூர்ல எத்தனை IAS அதிகாரிகள் உருவாயிருக்காங்க, எத்தனை IPS அதிகாரிகள் உருவாயிருக்காங்க, எத்தனை பேர் எம்எல்ஏக்கள் ஆயிருக்காங்க, எத்தனை பேர் பெரிய பெரிய போஸ்டுக்கு வந்திருக்காங்க. ஆனா எல்லாருமே பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறோம், நல்லா செலவு செய்யறோம். குறிப்பிட்ட காலத்துல பார்த்தோம்னு சொன்னா 10வதுல பாதி பேர் கலைஞ்சிடுறாங்க, 12வதுல மீதி பேர் கலைஞ்சிடுறாங்க. காலேஜ் போயிட்டாலுமே கூட ஒரு சரியான போஸ்ட்லயோ ஒரு பொசிஷன்லயோ நம்ம பிள்ளைங்க வர்றதில்லை. காரணம் என்ன? ஒழுக்கத்தோடு சேர்ந்த அந்த வளர்ப்பு அதுதான் லட்சியத்தை கொடுக்கும். குர்ஆனுக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது. மற்ற எல்லா கல்வியை விட குர்ஆனுடைய கல்விக்கு ஒரு மகத்துவம் இருக்கிறது. அது யார் கற்றுக்கொண்டாரோ அவரை உயர்ந்த நிலையில் தான் வைக்கும். யார் அதை விளங்கி கொண்டாரோ அவர் உயர்ந்த சிந்தனையோடு தான் இருப்பார். அவரால் அடிமையாகவோ வேலைக்காரராகவோ இருக்கவே முடியாது. ஒன்று அதிகாரத்திற்கு வந்து விடுவார் அல்லது முதலாளித்துவத்திற்கு வந்து விடுவார். யார் குர்ஆனை உள்வாங்கி கொண்டாரோ விளங்கி கொண்டாரோ அவர் ஒன்று அதிகாரத்திற்கு வருவார் அல்லது முதலாளியாக ஆகுவார். யாருடைய உள்ளத்திலே குர்ஆன் இல்லையோ அவர் வேலைக்காரராகத்தான் இருப்பார், இறுதி வரை வேலைக்காரராகத்தான் இருப்பார். இன்னைக்கு ஐடி கம்பெனில வேலை பார்த்து 2 லட்ச ரூபாய் சம்பளம் வாங்கினாலும் வேலைக்காரன் தான். அமெரிக்கால வேலை பார்த்தாலும் வேலைக்காரன் தான். முதலாளித்துவம் எப்பொழுது முஸ்லிம்களுடைய கைக்கு வரும் என்று சொன்னால், எப்போ குர்ஆன் அவனுடைய உள்ளத்துல வருமோ அப்ப அந்த 30 வருஷம் போராடியும் ஒரு சரியான ரிசல்ட் கிடைக்காத காரணம் என்ன? இந்த 30 வருஷத்துல குர்ஆனை விட்டுட்டோம், குர்ஆனுடைய அந்த கல்வியை விட்டுட்டோம், குர்ஆனோடு நடந்து கொண்ட நம்முடைய அணுகுமுறையை விட்டுட்டோம், குர்ஆனை மேம்படுத்துறதை விட்டுட்டோம். அதனால எவ்வளவு படித்தாலும், அதான் சொல்லுவாங்கல்ல, எவ்வளவு சாப்பிட்டாலும் வயிறு நிறைய மாட்டேங்குதுன்னு. எத்தனை, அதாவது நாங்க இப்ப சமீபத்துல கணக்கெடுத்தோம். யாரு நம்ம மௌலானா யார் ரஹமத்துல்லா, நம்ம முஸ்லீம் பிள்ளைங்க எத்தனை பேர் படிச்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி, நம்ம முஸ்லீம் பிள்ளைங்கள்ல கிட்டத்தட்ட 75% பிரைவேட் ஸ்கூல்ல படிக்கிறாங்க. 25% தான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல. 75% கிட்டத்தட்ட 10-15 வருஷமா இந்த நிலை தான் முஸ்லீம்கள்ட்ட இருக்குது. ஆனா இவ்வளவு படிப்புக்கும் இவ்வளவு கல்விக்கும் நாம் செலவு செய்துமே கூட ரிசல்ட், இந்த 30 வருஷத்துல பார்த்த ரிசல்ட் எத்தனை பேரு எந்தெந்த அதிகாரத்துக்கு வந்திருக்காங்க, எந்த நிலையில உயர்ந்திருக்காங்கன்னு பார்த்தோம்னா விரல் விட்டு இந்நேரத்துக்கு நம்மளுடைய அந்த செலவுக்கு முயற்சிக்கு. ஏன்னா ஒருத்தர் காலையில இருந்து வியாபாரம் பண்றாரு, வெறும் 2 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணியிருக்காருன்னா அது வியாபாரத்தை நம்ம மதிக்க மாட்டோம். ஒரு 10 ரூபாய்க்கு, வெறும் 10 ரூபாய்க்கு தாங்க காலையில இருந்து ஓடுனுச்சுன்னா அது மரியாதைக்குரிய வியாபாரம் இல்லை. ஒரு 10,000 ரூபாய்க்காவது என்ன செய்யணும், நிக்கணும். இப்ப 30 வருஷமா முயற்சி செஞ்சிருந்தோம் அப்படின்னு சொன்னா அதை ப்ராப்பரா கணக்கு பண்ணி பார்த்தோம்னு சொன்னா இந்தியன் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் சர்வீஸ்ல மேலூர்ல இருந்து குறைஞ்சது ஒரு 10 பேராவது என்ன இருக்கணும், வந்திருக்கணும், செலக்ட் ஆயிருக்கணும். தாசில்தார்ல குறைஞ்சது ஒரு 20 பேராவது இருந்திருக்கணும். பிஏஓ எத்தனை பேராவது ஒரு 50 பேராவது இருந்திருக்கணும். எம்பிபிஎஸ் ஒரு 100 பேராவது இருந்திருக்கணும். எத்தனை லாயர்ஸ் உருவாயிருக்காங்க, எத்தனை லாயர்ஸ் வந்து குவாலிஃபைடா இருக்கிறாங்க, மக்களுக்கு மத்தியில செலக்டட் பர்சனா எத்தனை பேர் இருக்கிறாங்க, நல்லா யோசிச்சு பாருங்க. அப்ப எங்க நம்ம பிள்ளைங்க எல்லாம் போறாங்க, எங்க நம்ம வாலிபர் ஃபுல்லா போறாங்கன்னா நவுது பில்லா. இன்னைக்கு கூட தோரங்குறிச்சியில பேசும்பொழுது ஒருவர் சொன்னார் அழகாக, அதாவது முஸ்லிம்கள் எந்த அளவிற்கு வாழ தகுதியானவர்களோ அந்த வாழ்க்கையை இப்பொழுது வாழவில்லை. அதுக்கு சொல்றாரு, ஒருத்தர் சொன்னாரு, எங்க அத்தா 30 வருஷமா வெளிநாட்டுல இருக்கார், வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு மாசம் வருவார். இப்படி 30 வருஷம் 30 மாசம் தான் எங்க அம்மாவுக்கும் எங்க அத்தாவுக்கும் உண்டான வாழ்க்கை. 30 வருஷத்துல எத்தனை மாசங்க, மாசத்துக்கு ஒரு மாசம், வருஷத்துக்கு ஒரு மாசம் வந்தா வெறும் 30 மாதங்கள், வெறும் 30 மாதங்கள் கணவன் மனைவியாக வாழ்ந்து ஒரு வீட்டை கட்டுறாரு, அவ்வளவுதான். அரசு அதிகாரத்துல எந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகள் போயிருக்காங்கன்னு பார்த்தா இல்ல. அப்ப இதுக்காக ஒரு மாற்று ஏற்பாடுகள் செய்ய வேண்டும். இதை பேசிக் கொண்டிருந்தால் ஆகாது. இந்த பூனைக்கு யார் மணி கட்டுவது என்று சொல்வதை போன்று இந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்கு யார் திட்டமிடுவது? அதுவுமே அல்ஹம்துலில்லா அல்ஹம்துலில்லா நம்மளுடைய தீனியாத் அன்வார் சுஃபா அதற்கான திட்டத்தையும் கையில எடுத்திருக்கு. இன்ஷா அல்லாஹ் நம்ம பிள்ளைகளுடைய எதிர்காலத்துல இந்த பிள்ளைங்க குரானை எடுத்துட்டாங்க அல்ஹம்துலில்லா, குரானை முடிச்சுட்டாங்க அல்ஹம்துலில்லா. இந்த உலக அளவுல உள்ள அந்த கல்விகள்ல ஒரு சிறந்த துறையை நோக்கி நகர்வதற்கான ஒரு பெரிய திட்டமிடல் ஏற்பாடுகளும் அல்ஹம்துலில்லா நடந்து கொண்டிருக்கிறது. அருமையானவர்களே, இந்த குரானை முன்வைத்து இந்த உலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடிய நசீபை அல்லாஹு தஆலா நம் அனைவருக்கும் தர வேண்டும் என்று துவா செய்தவனாக வாய்ப்பிற்கு நன்றி கூடி விடைபெறுகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.